ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால் பாத்திரத்தை எந்த அளவுக்கு அடி பிடிச்சிருந்துன்னா, எந்த அளவுக்கு இந்த மாதிரி பாத்திரம் டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னா, தீஞ்சிருந்துச்சுன்னா எப்படி Clean பண்ணலாம் அப்படின்னு. மறந்த மாதிரி பால் அடுப்பில் வச்சுட்டு 2-3 நிமிஷத்துக்குள்ளே வந்து போய் எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ அது மாதிரி ஆகிப்போச்சு. நிறைய யூடியூப்லாம் பார்த்தா அதை எப்படி Clean பண்ணலான்னு. ஏன்னா இந்த பாத்திரம் வந்து ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன். 2002 எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. ஸோ சென்டிமெண்ட்டாக பத்திரமா யூஸ் பண்ணணுமே அப்படிங்கிறக்காக தூக்கி போடுறதுக்கும் மனசு வரல. ஸோ யூடியூபெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஐடியா சொன்னாங்க, சரி கிடச்சிது. அது என்னது, ப்ரில்லு பாத்திரம் விளக்குற லிக்விடும் அண்டு அதுக்கு பேர் என்னது, பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா ஒரு 2 ஸ்பூனு, கல்லுப்பு இதை போட்டு, எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா கொஞ்சம் 2 இருந்துச்சுன்னா கட் பண்ணி அதையும் போட்டுருங்க. ஸோ இதெல்லாம் போட்டுட்டு தண்ணியை நான் ஏற்கனவே சூடு பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸோ அந்த சுடு தண்ணியை அப்படியே எடுத்து இதில் ஊற்றணும். நான் இந்த மாதிரி புழிஞ்சு விட்ருங்க. கொஞ்சம் விம் லிக்விடையும் ஊற்றிட்டு, நமக்கு விம் லிக்விடுன்னு சொல்லி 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 அதுவே பழகிருச்சு. ஸோ விம் லிக்விடு நான் வாங்கி வச்சுக்கிறது ப்ரில்லு, ஏதோ ஒரு லிக்விடை ஊற்றுங்க. இதை போட்டோடனே பார்த்தீங்களா அப்படியே பொங்க ஆரம்பிச்சது. நான் ரொம்ப அப்படியே சந்தோஷப்பட்டுட்டேன். இப்படியே அப்படியே பண்ணி விட்டுட்டோம்னாலே அந்த அடி பிடிச்சதெல்லாம் வந்துடும் போல இருக்குது அப்படின்னு. பட் அப்படியெல்லாம் எதுவும் வரல. ஸோ லிக்விட் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி விட்டுட்டு இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வைக்கணும். அப்படின்னா அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிடாதீங்க. இதுக்கு சுடுதண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சுடுதண்ணியை எடுத்து ஊற்றணும். இதை இதில் ஊற்றி அந்த சுடுதண்ணி சூடாகிற வரைக்கும் டைம் ஆகும் அப்படிங்கிறக்காக ஃபஸ்ட்டே சுடுதண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை எடுத்து வச்சுட்டு சுடுதண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சிடணும். பாருங்கள், அப்படியே நுரைச்சி வருதா? ஸோ இதை அப்படியே கொதிக்க விட்டுறணும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வைங்க. கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா பொங்கி வழிஞ்சிரும். அதனால் நல்லா கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. நான் அது மாதிரி தான் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுனா இந்த யூடியூப்பில் காமிச்ச மாதிரி எல்லாம் க்ளீனாக போயிடும் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். சும்மா கொதிக்க வச்சுட்டு அப்படியே எடுத்து தண்ணி வேறு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீனாக போயிடும் அப்படின்னு தயவு செய்து கற்பனை பண்ணாதீங்க. பார்த்தீங்களா, என்ன ஒன்று அப்படின்னா கொஞ்சம் அது ஈஸியாக சுரண்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருது. அதுக்காக தோ அந்த ஸ்பூனில் மட்டுமே சுரண்டி எடுத்துட்டேன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. ஒரு கத்தி, அப்புறம் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரு, ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் வச்சு சுரண்டி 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 எடுக்கிறதுக்கு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் 20 நிமிஷம் வரைக்கும் அதை நான் வீடியோ எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படியே ஸ்கிப் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதோ 20 நிமிஷம் தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் பழையபடி ஆயிடுச்சு. ஸோ ஆனாலும் அந்த கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இருக்குது, இருந்தாலும் பழையபடி ஆயிடுச்சு. அந்த அவ்வளோ பிளாக்காக இருந்த அந்த பாலெல்லாம் அடி பிடிச்சது, தீஞ்சது, கரிஞ்சு போனது எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ 2 எலுமிச்சம்பழம், 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்புறம் விம் லிக்விடு. ஸோ இது மட்டும் போதும். அங்கே பார்த்தீங்களா, 6 லிட்டர் பால் அநியாயத்துக்கு போயிடுச்சு. ஸோ நீங்களும் பாலை அடுப்பில் வச்சுட்டு தயவு செய்து போய் வேறு ஏதாவது வேலை பண்ணிங்கன்னா மறந்துடுவீங்க. கூடவே இருந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தொல்லைக்கு தான் பால் குக்கர் வச்சிடுறது. எங்கே இருந்தாலும் விசில் அடித்து கூப்பிட வந்து ஆஃப் பண்ண சொல்லி. நமக்கெல்லாம் அதுதாங்க லாயக்கு. இந்த மாதிரி பால் பாத்திரத்தில் பாலை சூடு பண்ணுறது வேலைக்காகாத விஷயம்.